எங்கு திரும்பினாலும் நீளமயமாக இருக்க வேண்டும். ஒரே சாலை தான், டிவிஎஸ் ரவுண்டானா, அடுத்து காந்தி சிலை, அதற்கடுத்து பெரும்பிடுகு முத்தரையர் சிலை, அதற்கடுத்து கார்ப்பரேஷன் பள்ளியில் போய் முடிந்துவிடும். எம்ஜிஆர் சிலைக்கு முன்னாலேயே அந்த ஒரே சாலையில், பிரதானமான சாலையில் கிட்டத்தட்ட 2.5 அல்லது 3 கிலோமீட்டர் தூரம் ஒரே சாலை, 1.5 மணி நேரத்திற்குள் பேரணி முடிந்துவிடும். நாம் 4:30 மணிக்கு, 4 மணி என்று போட்டிருக்கிறோம். 4:30 மணிக்கு தொடங்கினால் கூட 6 மணிக்கு முடிந்துவிடும். பிறகு நான் அங்கே போடப்பட்டிருக்கிற மேடையில் நின்று உரையாற்ற இருக்கிறேன். அந்த உரை நிறைவு பெற்றதும் பேரணி கலையும். அதே சாலையில் திரும்பச் சென்று அந்த டிவிஎஸ் ரவுண்டானாவிடமே போய் நின்றால் அத்தனை வண்டிகளும் பஞ்சப்பூரிலிருந்தும் அண்ணா ஸ்டேடியத்திலிருந்தும் அந்த இடத்திற்கு வந்து உங்களை பிக்கப், உங்களை ஏற்றிக்கொண்டு சென்னை மார்க்கத்தில் போகிறவர்கள், கோவை மார்க்கம் போகிறவர்கள், டெல்டா தஞ்சை திருவாரூர் பக்கம் போகிறவர்கள் அனைவரும் அந்த பகுதியாக போய்விட முடியும். தென் மாவட்டங்களிலிருந்து வந்தவர்கள் மறுபடியும் டிவிஎஸ் ரவுண்டானாவில் வந்து மக்களை ஏற்றிக்கொண்டு பஞ்சப்பூர் வழியாக மதுரைக்கு சென்றுவிட முடியும். எனவே இதை உங்கள் மனதிலே இருத்திக் கொள்ள வேண்டும். கட்டுப்பாடு மிக அவசியம். குடிநீர் கைகளில் இருக்க வேண்டும். ஆங்காங்கே குடிநீருக்கு ஏற்பாடு செய்கிறோம். 3-4 இடங்களில் குடிநீர் லாரி நிறுத்தப்படும். மதுரை திருச்சி மாநகராட்சி அந்த கோரிக்கையை வைத்திருக்கிறோம். மாநகராட்சி சார்பிலே குடிநீருக்கான வண்டிகள் ஏற்பாடு செய்யப்படும். பெண்களுக்கு 3-4 இடங்களில் மொபைல் டாய்லெட், ரொம்ப அவசரம் என்று கருதக்கூடியவர்களுக்கு நம்முடைய வண்டி மொபைல் டாய்லெட் நிற்கும். 2 புறத்திலையும் நிற்கும். அந்த சாலையில் 3 அல்லது 4 இடங்களில், 6 இடங்களில் என்று கருதுகிறேன், 6 மொபைல் டாய்லெட் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதேபோல் மருத்துவ குழுவின் சார்பில் ஆம்புலன்ஸ் 3 ஆம்புலன்ஸ் என்று கருதுகிறேன். 3 இடங்களிலோ 4 இடங்களிலோ ambulance with medicines, first aid, முதலுதவி செய்யக்கூடிய வகையில் மருந்துகளோடு மருத்துவ குழு, மருத்துவர் சேகர், மருத்துவர் ஜான் பூபதி உள்ளிட்ட தோழர்கள் அந்த பணியை மேற்கொள்கிறார்கள். மருத்துவர் ஆனந்த் ஆகியோர் நமக்கு உதவ முன்வந்திருக்கிறார்கள். இதெல்லாம் நமக்கு அவைலபிள், அதாவது இந்த வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன என்பதை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய மருத்துவ குழு எண்கள் உங்களுக்கு வழங்கப்படும். ஒரு இடத்துல உடனே உங்களுக்கு மருத்துவ உதவி தேவைப்படுகிறது என்றால் அந்த மருத்துவர் குழுவுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். குடிநீர் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. டாய்லெட் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கென அமைக்கப்பட்டிருக்கிற குழுக்கள் ஏற்கனவே என்னுடைய முகநூலில் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அவர்களை தொடர்பு கொள்வதற்கான எண்களும் அதில் இடம்பெற்றுள்ளன. ஆகவே தோழர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், குறிப்பாக மாவட்ட செயலாளர்கள் இது தொடர்பான விழிப்புணர்வை பெற வேண்டும். உங்களுக்கு குடிநீர் வேண்டுமா, அதை தொடர்பு கொள்ள திருச்சி மாநகர் மன்ற உறுப்பினர் பிரபாகரன், அவர் அந்த மாநகராட்சியில் உறுப்பினராக இருக்கார். அங்கே திருச்சி மாவட்டத்தில் மாவட்ட பொறுப்பாளர்களாக இருக்காங்க. அந்த குழு உங்களுக்கு உதவி செய்யும். பேரணி ஒருங்கிணைப்பு குழு அங்கே திருச்சிராப்பள்ளியிலேயே நாளையிலிருந்து தங்குகிறார்கள். இன்றைக்கு இரவே போகிறார்கள். 12, 13, 14 3 நாட்கள் பேரணி ஒருங்கிணைப்பு குழு பாவரசு, வன்னியரசு, பாலசிங்கம் ஆகிய தோழர்கள் உள்ளடங்கிய 13 பேர் கொண்ட குழு அவர்கள் திருச்சிராப்பள்ளியிலேயே தங்குகிறார்கள்.
எனவே அவர்களையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தேர்தல்.